நீ நல்லா பாடுவ, நல்லா பேசுவ, நல்லா இசை வாசிப்ப, உனக்கு நிறைய திறமைகள் கொடுத்துருக்கு. ஆனால் இது அத்தனையும் உன் ரட்சிப்பினால் மூடப்பட்டிருக்க வேண்டும். தலைச்சீராவினால மூடப்பட்டிருக்கணும். உன் தலைமையை தலைச்சீரானால் மூடப்படாவிட்டால் ஒரு நாள் இது எங்கேயாவது போய் மாட்டிக்கும். எங்கேயாவது உன் டேலண்ட் உன்னை மாட்ட வச்சிரும். எங்கேயாவது உனக்கு இருக்கக்கூடியதான மேன்மை உன்னை கொண்டு போய் சிக்க விட்டுரும். அதுக்கப்புறம் உன்னுடைய முடிவு எப்படி இருக்கும் தெரியுமா? வானத்துக்கும் பூமிக்கும் நடுவில் தொங்குற மாதிரி ஆயிரும். அங்கேயும் போக முடியாது, இங்கேயும் போக முடியாது. சில நாள் இதுதான் பிரச்சனையே. நரகத்துக்கு போக முடியாது, மனசு வாதிக்குது. தேவன்கிட்டையும் போக முடியல அவனால. ஏன்? பாவம் பண்ணியாச்சு. இப்போ நிறைய பேர்கிட்ட ஒரு பிரச்சனை இருக்குது. பாவம் பண்ணிடுவோம். இங்கே எவனும் பாவம் பண்ணாதவங்களாம் கிடையாது. பாவம் பண்ணிடுவோம். ரட்சிக்கப்பட்ட பிறகு நான் சொல்றேன், விழுந்துருவோம். ஆனால் திருப்பி எங்கே போனால் தான் மீட்பு தெரியுமா? தேவ சமூகத்துக்கு போனால் மட்டும்தான் மீட்பு. நோ அதர் வே. வேற எங்கே போனாலும் மீட்பு இல்லை.